கட்டையாடி கட்டாளி கண்டு வரேன், அவர்களை கொண்டு வரேன். என்ன செய்ய போவன் இந்த உலகிலே யாரும் இல்லையே. எதிர்பார் ஏதும் சொல்லையே.
ஏய் கனவா
என் தம்பி உலகத்தை சுற்றி பார்க்க சென்றவன்
இதுவரை காணவில்லை.
காவலன் காணவில்லையே. சரி, எதிர்பார்க்கிறேன்.
சட்டி சுட்டதடா, கை சுட்டதடா.
புத்தி கெட்டதடா, நெஞ்சு சுட்டதடா. புத்தி கெட்டதடா, நெஞ்சு சுட்டதடா.
ஏய் எதிரு, எதிரு. என்ன உட்காந்துட்டா? என்னடா உட்காந்துட்டா?
போய் வந்து போய்
என்ன முக்காடு?
சாப்பு போய் வர.
ஏய், சாவு போறியா? யார் சத்தது?
எங்க அம்மா எங்க ஆயா வயசு வார்த்தை பார்த்து எங்க அம்மா ஐயோ இவன் எங்க வரான்?
ஏய், இது என்ன என் தம்பி ஆரம்பிச்சிருக்கிறதே?
30 கும்பிடுவோம் கொடுத்து அமிச்சாங்க.
ஐயோ, 30 கூடவா? ஏய், என் தம்பி ஜெயவீரன் இந்த உலகத்தை சுத்தி பார்க்க சென்றவன்.
இதுவரை இந்த அண்ணனை பார்க்க வேலை தம்பி ஜெயவரம்.
தம்பி வர இருப்பா இருப்பா,
ஏய், என் தம்பியை பார்க்காம என்னால் இருக்க முடியாது.
கனவுல தான் வரும்.
ஏய், கனவுல வருவனா?
அதுக்கப்புறம்
என்னடா சொல்ற?
சாவு கிடக்குது பாடி.
ஏய், சாவு கிடக்குதா?
என் வீட்டு கதை என் வாழ்க்கை அப்படியே
உன் வீட்டுக்கார எனக்கு தேவையில்லை. என் தம்பியை பார்க்க வேண்டாம்.
தம்பி ஜெயவீரா
இருப்பா.
எங்கடா என் தம்பி?
ஜெயவர்ண கேக்குற நானு உங்க தம்பி போனோமா?
ஏய், போனோமா?
போனாமா போனாமா சரியா சொல்றோம். என்ன சொல்ற?
நானு உங்க தம்பி ஜெயவீர போனோமா?
ஏய், போனோமா?
சொல்ல
திக்கி விஜயம் புறப்பட்டுங்க. அவன் 86 தேசங்கள் நாடு நாடாக சென்றோம். பெண்களை பார்த்தால் கண்களாக மதிக்க வேண்டும். ஆகையா அயோத்தியாபுரி நாடு சென்றோம்.
ஏய் ஏய், என்ன சொல்கிறேன்?
அந்த நாட்டுக்கு போகும் பொழுது
எது என்ன பேசுறீங்க?
உன் தம்பிக்கு தாகம் தண்ணி தாகம் எடுத்துருச்சு.
தண்ணி தாகமா? ஆமா, நாட்டை சுத்தி பார்க்கிறானே.
தண்ணி வாங்கிடலாம்னா நான் போயிட்டேன்.
தண்ணி வாங்கலான்னு நீ போயிட்ட.
மீதிலாம் அவன் தான் பார்த்தான். அவனுக்கு
என்னடா வீட்டுல உனக்கு தெரியும்?
டேய்
ஐயோ,
பையன் எப்படிதான் உடம்பு காப்பாத்துறான்.
என்னடா இந்த ஊமை? டேய், இவனுக்கு என்ன தெரியும் ஊமையா? டேய், அவன் பாஷை எனக்கு புரியாதுடா. நான் போவது பத்தியா? டேய், மூக்கான கை வைக்காத.
என்னடா வானம்னா என்ன அடிக்கத்தான் வருதா? போய் எரி வளர்த்துச்சாரா?
டேய், வா. என் தம்பிக்கு தாகம் எடுத்து விட்டது, தண்ணீர் எடுத்து வர சென்றவன்.
என்னடா பேபா கதை ஓடிக்குது பேபா? டேய், நல்லா தானே இருக்க? பாத்தியா வாய் நின்னுச்சா? வாய் நின்னது உயிர் நிக்க கூடாது. தம்பி சத்தத்தை சொன்னா என்ன உயிரா வைப்பானோ?
டேய், அவன் சொல்வது எனக்கு புரியவில்லை, நீ விளக்கமா சொல்லு.
ப, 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 ஆ, ப, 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 ஆ, ஆ, ப, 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 ப. ப, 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 ஆ, ப, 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 ப.
என்ன சொல்ற? நீ தானே நம்மால்.
ஐயா ராதா ரமண கோவிந்தா,
என்னடா? வா.
உன் தம்பி ஜெயவீரனும் நாங்களும் புறப்பட்டோம். அயோத்திவாபுரி நாடு சென்றோம்.
சென்றாய்.
அந்நாட்டு இளவரசி மலர்விழி அழகாது கிளி கொஞ்சுது, நாய் நக்குது.
என்னடா? டேய், என்ன சொல்ற?
பெண்ணின் அழகை பார்த்தவுடன் கத்தியை தீட்டவில்லை, அவர் புத்தியை தீட்டினார். அந்த பெண்ணை கற்பழித்து ருசி பார்க்கலாம் என்று நினைக்கலாம்.
என் தம்பி செய்ய அப்படியே செய்யலா? பெண்களை கண்டா
கண்களாக மதிக்க சொன்னேன்.
எப்படா பேசிக்கிற பைத்தியக்காரா?
சரி வாங்க.
பெண்களை கையெடுத்து வணங்க வேண்டும் சொன்னேன் நானு.
அதுக்கு சொன்னான்?
ஒன்னும் கேட்கல. எம்மா அழகா தெரிய தாலி கூட கட்டுறம்மா, ஒரே ஒரு முத்தம் கொடுமான்னு கேட்டாரு.
என்ன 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 என்ன?
யாங்க அண்ணா மல்லாட்டமே பண்ணே என்னை கூட அடுத்து அதோ ஊமையது
ஏய், அந்த பெண்ணை பார்த்து என் தம்பி முத்தம் கேட்டானா?
ஆ ப ப ப ப
பிறகு என்ன நடந்தது? ஏய்,
ப ப ப ப ப ப ப
ஓ, உனக்கு மிச்சம் தெரியாது, அவனுக்கு தான் தெரியும்.
சபாஷ். பிறகு என்னது?
அந்த மலை மீது ஆசை கொண்ட உன் தம்பி அவர் கற்பை சூறையாட.
ஐயோ, உன் கற்ப சூறையாட நினைத்தானா?
ஆமாங்க
அருகாமையில் இருந்தா என்ன செய்தனே? இதெல்லாம் தவறுன்னு சொன்னாயா?
சொன்னே.
என் தம்பி கேட்டானா?
ஏம்மா மேல உக்காந்துக்கணும் வா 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 கூப்பிட்டுங்கிறான்
யார?
அந்த மலர் விழிய.
மலர்விழிய.
ஐயோ, உன் தம்பி கூட இதே மாதிரி தானடா சிரிச்சான். அவனை தூக்கி போய் சேர்த்துட்டோம். இன்னும் ஒரு மணி நேரம் உன்னை தூக்கி போய் சேர்த்துடுறாங்க.
பிறகு என்ன நடந்தது?
வா, சொல்ல சொல்ல.
சொல்லே பலா சொல்லே.
பிறகு என்ன நடந்தது?
அந்த இடத்தில் ஓடி வந்தான் ஐயா. யாரோ முத்து மாரியம்மனின் பக்தனா.
முத்து மாரியம்மன் பக்தனா?
4 மணி
ஏய், 4 மணியா? அவன் 5 மணி ஆகும் போது 4 மணி.
ஞானமணி.
அவன் பேர் ஞானமணி.
ஞானமணிங்க.
ம் ம்
அந்த ஞானமணிக்கும் தானவ குலத்திலே பிறந்த உன் தம்பிக்கும் சண்டை ஏற்பட்டது. புயல் காத்து பறந்தது, செந்தூள் மந்தூள் பறந்தது. ஒரு புடி மண்ணு என் கண்ணில் விழுந்து போச்சு.
ஒரு புடி மண்ணு உன் கண்ணில் விழுந்து போச்சு.
நான் கண்ணை மூடிக்கினேன். மீதியெல்லாம் அவன் தான் பார்த்தான், அவனுக்கு
டேய்,
ப ப ப ப ப ப
கண்ணு மண்ணில் விழுந்து போச்சு.
ப ப ப ப ப ப ப ப ப.
நான் சொத்து முத்து ஆச்சுக்கிறான்.
டேய் டேய், வாங்க
கண்ணுக்கிற தூசு தான் ஊத்துறாங்க.
வாங்க. அந்த மண்ணை ஊதிட்டான் அவன் கண்ணில் இருந்து.
ப ப ப ப
அதானே எது தலையில வச்சா?
ப ப
வா வாங்க வாங்க. தள்ள விழுந்து மண்ணை ஊதிட்டானா? பிறகு என்னன்னு சொல்லு.
அதிலே விட்டுக்கிற.
ப ப.
ஐயோ, நான் தலைமாத்தான் வந்து வெடியும் போல.
சரி வா, சொல்லு வா. மிச்சம் என்னன்னு சொல்லு.
ஐயா, நானே எலும்பும் தோளுமாக்குறேன்.
நீ எலும்பு தோல் இருக்கா? இதோட எலும்பு தோல்.
சொல்லு, மிச்சம் என்னது?
மிச்சம் என்ன ஆகுது? மண்ணு தான் கொண்டு.
ஏய்,
உடனே அந்த நாணமணிக்கும் உன் தம்பிக்கும் சண்டை ஏற்பட்டது.
உடனே ஞான மணிக்கும் கட்டும் சண்டை ஏற்பட்டது.
அந்த நாணமணி
ஏய், என் தம்பி ஜெயவீரன் அப்படியே
அந்த ஞானமணியை தூக்கி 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 அடிச்சிருப்பாங்க.
சொன்னாங்க சாப்பாடு போட்டவங்க.
வா, குழந்தை அழுது தொழில மண்ணு வச்சு தெருவு.
என்னது?
ஐயா, இதுதான் நடக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கவில்லை ஐயா. தானவ குலத்திலே பிறந்த உங்கள் தம்பியை கேவலம் ஒரு மானிட பூச்சி, அந்த முத்து மாரியம்மனுடைய பக்தன் ஞானமணி உன் தம்பியை கொன்று குவித்து விட்டார்.
என் தம்பி இறந்து விட்டாரா? என் தம்பி இறந்து விட்டாரா? என் தம்பி இறந்து விட்டாரா? வலது கரமான தம்பி, பாசமுள்ள தம்பி, அன்பு தம்பி இறந்து விட்டா. இனி முதல் கொண்டு என் தம்பி முகத்தை பார்க்க முடியாதா?
அப்பா, என் ராஜாவே,
நான் என்ன செய்வது ஒன்று புரியவில்லையே, புரியவில்லையே. தம்பி ஜெயவீரா, உன்னை எப்படி எல்லாம் மாறுவது தோல்வதை வளர்த்தேனே தம்பி ஜெயவீரா. பல வீரோ எனது தம்பி, பராக்கிரமான எனது தம்பி, கலை பல புரிந்த தம்பி.
கண்மணியான தம்பி,
மகனே லோகிதாசா,
தம்பி தம்பி, நிலைமையராமலோ நின்றிடும் தம்பி உன்னை அந்த மலமுள்ளு மாயன் தன்னை உம்பால் கொன்றானந்தோ அந்தோ அந்தோ.
தம்பி ஐயா,
ஐயா
தம்பி பேருந்துன்னையா நம்பி இருந்த நடா, தம்பி பேருந்துன்னையா.
ஐயா
உன்னை நம்பி இருந்த தம்பி ஐயா, என் தம்பி மாட்டி விட்டாரா
இனி இந்த
ஐயா,
ஏன் நடக்குது நீ உரத்தில வேணுமித்திரன் ஜெயம் உம்பர் பாயும் தெரிவார், அங்கு வந்தவரும் தெரிவார், உம்பர் பாயும் தெரிவார்.
தம்பி?
ராஜா, நம்ம 14 பேரும் ஒன்னா தானடா வேன்ல வந்தோம். உனக்கு மட்டும் எப்படி அம்மா வந்திருப்பான்? என் மோசக்கார பாவியே. ஐயோ பாக்குறாம்மா பாக்குறான்.
ஏய்
தண்ணி கூட வரமாட்ட கண்ணுல.
ஏய் உன் தம்பி இறந்துட்டா நான் அழுகுறேன், நீ என்ன அழுகுற?
இட்லி ஊத்திட்டாங்கடா, சட்னி அரைப்பாங்கடா. அதுல சாப்பிட்டு வண்டியில உக்காந்தா காடை கலப்பு மாட்டேன்.
இதெல்லாம் அதை எதிர்பார்க்காத. இளங்கோ ரெடியா இருக்குன்னு சொல்லு. எதிரு
பே
எதிரா எதிரு
ஏன்டா அழறா?
பே
எதிர்க்கிறா என்ன அழுகுற?
அவன் ஏன் அழறான் தெரியுமா? தம்பி செத்துட்டாங்க, தம்பிக்கு தலை கட்ட வருவாங்களே, சம்மந்தம் எடுத்தாரவங்க பெரிய காரியா தருவாங்களா சின்ன காரியா தருவாங்க?
ஆமா, எப்படிப்பட்ட கரை போகணும் உனக்கு?
பே பே பே
ஓ, அட்டையா போகணும். ஆமா, நீ எதிராளி, நீ கட்டுறதா
ஊராங்க.
வரல. எப்படி கட்டா மர கம்ப்யூட்டர் எதிரா எதிரு. ஏன் அப்படி கட்ட?
ஏய் எந்திரிக்க வாய்.
எதிரு.
அண்ணா, நான் நிராயுத பாணியாக இருக்கிறேன்.
எழுந்துரு.
ஒப்ப விட்டா
இவன் சொல்றான்,
என்ன சொல்ற?
ஊமையை பத்தி பேசிட்டு
அவன் அச்சலாம், நீ அச்சல்ல எனக்கு வாய்ஸ் வந்துச்சுங்க, குரல் குரல் வந்துச்சு. இவன் சொல்றான் உள்ள வந்து அந்த அருக போட்டுக்கிறாங்க, என்ன ஒரு ஜாதியில் தான் அடிப்பான், ரெண்டு ஜாதியில அடிக்க மாட்டானான்னு கேக்குறான்.
பொட்டையா?
உள்ள வந்து அப்படிதான் கேட்டான். கேட்டுட்டா கேட்டுட்டா
வடங்க
ஏய் வாங்க.
வடங்க. ஏய்
வாடா
இருடா இருடா இருடா, குளிர்ல ஆடி இருக்குது எல்லாம்.
அவன் நம்மளதான் ஆட்டி.
வாங்க.
பா பா
ஏய் வாங்கடா, தவறா டேய்.
சாமி,
ஒன்றரை கேட்டாமா?
ஏய் வாத்தியார் அவர் அடிக்கூடாதா?
அவன் கேட்டாங்க அப்படியே.
என்ன அப்படியே கேட்டா?
நாளை நடக்கின்ற படுகொலை போரிலே எனது உயிரை பெற்றுச் செல்வாய்.
வாங்க.
என் தம்பியை கொண்டாடி விடலாமா?
நானாவது பரவாயில்லை, ஏதோ தப்பிக்கிறேன். அவனை பத்தி அவன் சொன்னான் பாரு, என்னதான் ஊர்ல இருக்கிற பவுடர்லாம் பூச்சி வந்து பொட்டை வேஷம் அவனை கொடுத்தாயின்னா ரெண்டு ஜாக்கி எடுத்து சூத்து மேல தான் அடிப்பான், என் கால் மேல அடிக்க மாட்டான்னு கேட்டான்.
என்ன சொன்னா?
நான் சொல்லுங்க.
சொன்னியா?
பா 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 பா.
அப்படியே சொன்னா?
எங்க போயிட்டான்? டேய், வாடா யோசிக்கிறான்.
அதெல்லாம் தூக்கி போடுறா. டேய், என்ன நாடகம் முடிய போகுது, ஜாடியில எடுத்து உள்ள போய் இதுக்கப்புறம் வாங்க முடியாது.
டேய், என் தம்பியை கொண்டவனே பழிக்கு பழி வாங்க வேண்டாம்.
இப்போதே நான் அந்த அம்மன் பக்தனாக மாறப் போகிறேன்.
ஐயா, கத்தியை தீட்டக்கூடாது ஐயா, நம் புத்தியை தீட்ட வேண்டும்.
ஆமாண்டா,
உன் தம்பியை கொன்றது யார்?
ஒரு அம்மன் பக்தன்
ஒரு அம்மன் பக்தர் உன் தம்பியை கொன்று குவித்திருக்கிறார்.
கொண்டு விட்டான்.
உன்னை போல தாயாதிகள் எல்லாம் தானவ குலத்தில் பிறந்தவரெல்லாம் சிவபெருமானிடத்தில் வரத்தை பெறுவது, அவரையே எதிர்ப்பது, பிறகு அழிவது.
ஆமா,
ஆனால் அவள் இடபாகத்தில் இருக்கக்கூடிய உமையவள் அன்னை ஆதிபரா சக்தியை வணங்க வேண்டும்.
ஆனா நான் அப்படி அல்ல.
வணங்க வேண்டும்.
அம்மனின்
அந்த அம்மன் பக்தனாக நான் மாறப் போகிறேன்.
இப்போதே அவனை பார்க்க வேண்டாம்.
ஓம் மலையாள.
ஓ பகவதி தாயே, ஓடிவா.